அனைவருக்கும் வணக்கம். சிவன் நடைபெறுகிறது.
மொத்தமாக எட்டு அம்மா உணவகங்கள் தற்போது செயல்பட்டு வருகின்றது. மேற்படி அம்மா உணவகங்களில் தற்போது அறுபத்தி ஏழு பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். மேற்படி பணியாளர்களுக்கு நாள் ஒன்றிற்கு நபர் ஒருவருக்கு ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வீதம் ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலங்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியத்திற்கான செலவினத் தொகை ரூபாய் ஐம்பத்தி.
வரவேற்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம மாநகராட்சி வந்து கிட்டத்தட்ட தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பொறுப்பு கொடுத்து நாலு வருஷம் நெருங்கினாலும் இதில் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு மழை தண்ணி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, இருந்தாலும் அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தணும். ரெண்டு இடம் தான், பதினாறு பதினேழு கோப்பூர் கோயில் உள்ளதும் ஆதிபராசக்தி நகரில் உள்ளதும். அதுக்கும் நம்ம வந்து பம்பு இருந்தாலும் டிரைவரில் நிறைய பேர் இருக்குது, காணும் போட்டாச்சு. அப்போது சாலை வசதிகள் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சாலை, அதாவது நூறு மீட்டராக இருந்தாலும் ஐம்பது மீட்டராக இருந்தாலும் எண்ணத்தில் சொல்கிறேன், மூவாயிரம் சாலை போடப்பட்டுள்ளது. மீதி உள்ள சாலையும் கிட்டத்தட்ட எல்லாமே கணக்கெடுத்து கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட உள்ள நம்ம டெவலப்பிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து வருங்காலத்தில் அந்த சாலையும் கிட்டத்தட்ட அதில் ஒரு முந்நூறு எண்ணம் வரும், அந்த சாலையும் நடைபெற இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை, அந்த தமிழர் திருநாள் முன்னிட்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம ஏற்கனவே வந்து ஐம்பத்தி மூணு பார்க்கு, மூணு பார்க்காக இருந்து ஐம்பத்தி மூணு பார்க் ஆக்கியிருக்கோம். அதில் சின்ன சின்ன மாதிரி வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் குறிப்பாக முத்துநகர் கடற்கரை, ரோச் பார்க்கு, பழைய பார்க்கு, ராஜாஜி பார்க்கு, எம்ஜிஆர் பார்க்கு, அங்கிட்டு நார்த் சோனில் தனசேகர் நகர் பார்க்கு, இதெல்லாம் மக்கள் வந்து நம்ம காணும் பொங்கலோட கூடுற இடம். இருந்தாலும் அந்த பகுதியில் பொதுமக்கள் வாக்கிங் வர்ற அசோசியேஷன் எல்லாம் கேட்டதுனால கொஞ்சம் ராஜாஜி பார்க்கில் ட்ராக் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதாவது ந-, நடந்துக்கிட்டே செய்கிற உடற்பயிற்சி அது, அதாவது ரன்னிங் ஒரு ஒர்க் அவுட்னு சொல்லி சொல்லுவோம். அதையும் அந்த குறிப்பிட்ட அந்த நாலு பார்க்கில் மாற்றுறதுக்கு நமக்கான இதெல்லாம் எடுத்திருக்கோம். நம்ம வந்து, ஆ, பொதுமக்கள் இருந்து நம்ம தனியார் நிறுவனங்கள் வசூல் பண்ணுற வரைக்கும் நமக்கு தான் அந்த காரியம் நடைபெற இருக்கிறது. அடுத்து வந்து நூர்தம்மாள் பார்க், அந்த பார்க் வந்து வார்டு நம்பர் எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சுக்கெல்லாம் பார்க்கே கிடையாது. நிறைய பார்க் சைடு போயிருந்தாலும் அந்த பார்க்கையும் பெருசாகிறதுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம சென்ட் தாமஸ் ஸ்கூலுக்கு ஏற்றாப்புல, நம்ம டர்ஃப் கோர்ட்டு, இது ஷட்டில் காக் கோர்ட்டு ஏற்கனவே இருக்குது. அது பக்கத்தில் ஒரு டர்ஃப் கோர்ட் வருது, அதுவும் இப்போ நடைபெறும், மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரும். அது பொங்கலுக்கு வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சங்கர் நாராயண பார்க், இதுவும் பழைய பார்க்கில் ஒன்று டூயிபுரத்தில் இருக்கிறது. அதையும் நம்ம டேங்கோடு சேர்த்து ரெண்டு வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம். அந்த டேங்கில் வந்து கீழே நிறைய மழை நேரத்தில் தண்ணியோ ஸ்டாண்டர்ட் வாட்டரோ செடியெல்லாம் வளர்ந்து வருது, வரக்கூடாதுன்னு அதையும் சேர்த்து ட்ராக் அமைச்சு நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுமாதிரி வாட்டர் ஸ்போர்ட்ஸ் நம்ம ஏற்கனவே போன வருஷம்லாம் வந்து டெம்பரரியாக விட்டோம்.
பொங்கல் நேரத்தில் யாராட்டும் வந்து ஓட்டுவாங்க, அதோடு நிப்பாட்டிடுவோம் ஒரு வாரம். முத்துநகர்லேயும் அப்படி தான் விட்டோம். முத்துநகரில் ஆல்ரெடி போட்டிங் பெர்மனெண்ட்டாக இருக்குது. அக்டோபர் மாதம் மட்டும் நேஷ்னல் நடத்துறதுனால ஒரு கடல்சார் விளையாட்டு ப- இது நடத்துவாங்க. இப்போ நம்மளோட முத்துநகர் கயாக்கின்னு சொல்லுவோம். அது நம்மளோட ஹார்பர் இடமா இருந்தாலும் நம்மளோட கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருந்தாலும் அது சரிவர செயல்படலை. கொரோனா காலம் இருந்தோம் மூணுலேருந்து. இப்போ நம்ம அதை வந்து ஒரு தனியார், அது மினிட்ஸில் வருது, தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அதுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் அமௌண்ட் தான் மாநகராட்சி கொடுக்கணும். எல்லாமே அவங்களோட செலவு பண்ணுறதுக்கு நம்ம வச்சுருக்கோம். இது வந்து பொதுமக்களுக்காண்டி ஸ்போர்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட்காண்டி வச்சுருக்கோம். தெப்பக்குளம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். நம்ம ஈஸ்ட் குளம், ஈஸ்ட் நம்ம மண்டல மீட்டிங்லாம் சொல்லிட்டேன். தெப்பக்குளம் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷம் பழமையானது. அது வந்து நம்ம நகராட்சி நகராட்சி காலத்திலேருந்து இருந்துகிட்டு இருக்குது, பராமரிச்சுக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து பொதுமக்கள் கோரிக்கையாக நிறையா இதை சரிப்படுத்தணுங்கிற எண்ணத்தினால சுற்றி நம்ம வந்து செஞ்சது வந்து அந்த கிரானைட் அமைக்கிற த பணியை ஒன்று செஞ்சோம். அந்த பணி அதுபோல் தண்ணியை சுத்தரிக்க அமோனியா இருக்குது. அந்த அமோனியா இருக்கனால நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குன்னு ஃபிஷரிஸ் காலேஜில் மீன் இறந்து போச்சுன்னு ஆய்வுக்கு பிறகு சொன்னது இருக்குது. அந்த தண்ணியை ஒரு பத்து நாளாக சுத்தரிப்பு பண்ணோம். பழைய மழைநீர் சேகரிப்பு தொட்டி ரெண்டு சைடு, அதாவது வடக்கு தெற்கு சைடு போட்டதில் அதில் இறங்கி வந்துட்டு அது என்னன்னாலும் இப்போ நமக்கு நாமில் ஒரு தோராயமாக ஒரு அமௌண்ட்டை முடிவு பண்ணியிருக்கோம் நானும் ஆணையாளரும். அதை வந்து நம்ம மேலே அப்ரூவல் வாங்கி நமக்கு நாமில் கட்டுறதுனால அந்த பணியை வந்து பழமையை மாறாமல் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒன்றாந்தேதி பிப்ரவரி ஒன்றாந்தேதி தெப்ப திருவிழா நடக்க வேண்டியது இருந்தாலும் அதுக்கு சப்போஸ் வேலை செய்ய முடியல, அந்த இடத்த மட்டும் பேரிகார்டு பண்ணி மக்கள் அலோவ் பண்ணாமல் மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் மட்டும் அந்த பணி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் கால்நடை கால்நடை வந்து நம்ம நிறைய வந்து பிடிச்சி பிடிச்சி கொண்டு போகிறோம், போடுறோம், ஃபைன் கட்டணும்னு மறுநாள் எடுத்துடுறாங்க. அதில் வந்து நிறைய வந்து அதாவது கிளைம் இல்லாத கால்நடை நிறைய தெரிஞ்சுது. தெருவில் அலைகிற கால்நடை மொத்த மொத்தமாக நிறைய கிடக்குன்னு. இன்னும் வந்து அந்த கால்நடையை வந்து நம்ம பிடிக்கிறத அதில் உரிமையாளர் இருந்து சேர்ந்தாலும் சரி, அதை சங்கரன் கோயிலுக்கு அனுப்ப போகிறோம் கோசாலைக்கு, திருப்பி ஒப்படைக்க மாட்டாங்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மக்களுக்கு பெரிய அச்சமாக இருக்குது. நிறைய பேர் இறந்து போகிறாங்க, விபத்தில் இருக்காங்க. அதனால் இன்னிலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து அது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். பழைய கான் இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இப்போ கட்டுறதெல்லாம் கவர் ட்ரெயின் தான். உதாரணம் செம்மபூரில் கட்டிட்டு வரோம், கவர் ட்ரெயினாக வரும். பழைய ஏரியா இருக்குது தூத்துக்குடி இருபத்தொன்று டு இருபத்தெட்டு, இருபதாம் வார்டு, பதிமூணு பதிமூணு கிடையாது, எட்டாவது வார்டு. இந்த இடத்துல சில பகுதியில் நம்மகிட்ட வந்து கொஞ்சம் சேவிங்ஸ் அமௌண்ட் இருக்குது. நம்ம வந்து சம்பளம் பண்ணுறோம், தீர்வு வசூல் பண்ணுறோம், அதில் சேவிங்ஸ் அமௌண்ட்டில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. அதை மட்டும் மூடி மூடி போடுற காணாக வர இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பெரிய பிரச்சனை பார்த்திங்கன்னா போர்டு, ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கக்கூடாதுன்னு நம்ம தமிழக அரசும் சரி, உயர்நீதிமன்றமும் சரி பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தாலும் ஆங்காங்கே, அதாவது நம்ம வந்து மா ஒரு மூன்று மூன்று வருடத்துக்கு முன்னாடியே மண்டபம்காரங்களை எல்லாம் கூப்பிட்டோம், ஃப்ளெக்ஸ்காரங்களை கூப்பிட்டோம். அந்த ரோடு முன்னாடி, அதாவது ரோடு வித்துட்டு தான் போர்டு வைக்கணும்னு இருக்குது. இருந்தாலும் கல்யாணம் முடிக்கிறவங்க வந்து அந்த ரோட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டு போர்டு மூணு போர்டு தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது மண்டபக்காரங்களுக்கு திருப்பியும் மீட்டிங் போடணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்ரேம் மாதிரி மற்ற ஊரில் வச்சுருக்காங்க, ஊராட்சியில் அப்படி வச்சுருக்காங்க, அதை கொண்டு போகணும்னு வச்சுருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாலையில் முக்கியமான ஜங்ஷன்லாம் போர்டு கட்டுறாங்க. நம்ம எழுநூற்றம்பது ரூபா ஃபீஸ் வச்சுருக்கோம்.
அதை கட்டினாலும் நிறையா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் வருது, சலசலப்பு வருது, எனக்கு தர மாட்டியா உனக்கு தர ரெக்கமெண்ட் வருது. ஆனால் போர்டு வந்து இப்போ நம்ம கவுன்சில் விவாதம் பேசல வச்சுக்கலாம், டோட்டலாக தடை பண்ணிடலாம்னு ஒரு ஐடியா. இல்லைன்னா ஒரு அஞ்சு இடம் வச்சுருக்கோம், ஆணையாளர் நானும் ஆய்வு பண்ணி அந்த அஞ்சு இடத்துல மட்டும் இருக்கும். அதில் ப்ரியாரிட்டியாக யார் வரிசையாக துட்டு கட்டுறாங்களோ ரெண்டு நாள் முன்னாடி வச்சுக்கலாம், பின்னாடி வச்சுக்கலாம். அது நம்ம விவாதம் முடிஞ்ச பிறகு வச்சுக்கிடுவோம். இதுதான் இப்போது வரைக்கும் நடந்துக்கிற பணி. வேறு என்ன இருந்தாலும் நம்ம இதோட கால் சென்டர் நம்பரோ, நம்ம இன்னொன்று விஷயம், இளைஞர்கள் மிகவும் மாணவ மாணவியர்கிட்ட வந்து மிகவும் கவர்ந்த திட்டம், அங்கங்கே நம்ம ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டு யூஸ் பண்ணுறது. நாங்கள் வந்து இப்போ தருவ மைதானத்துக்கு போனோம். முன்னாடி தருவ மைதானம் மட்டும்தான் இருந்தது. நம்ம டர்ஃப் தொடங்கியிருக்கோம். இப்போ நார்த் சோனில் ஒரு டர்ஃப் வருது. சின்ன சின்ன கோர்ட்டு, பிஎன்டி காலனி ஒரு கண்ண மாமன் ரோடுன்னு இருக்க கவுன்சில் ஏரியாவில் வாலிபால் ஷட்டில் கோர்ட் போட்டிருக்கோம். அதே மாதிரி எழில் நகரில் அமைய இருக்குது. எங்கெங்கெல்லாம் கிரவுண்ட் இருக்கோ அங்கே வாலிபால் பேஸ்கெட் பால் உடனே கம்பி நாட்டி அது செம்மண்ணில் பண்ணுறது தான், உடனே பண்ணி தரோம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அது போக நம்ம பட்ஜெட், அதாவது பிப்ரவரி மாதம் பட்ஜெட் போடுவோம். போன வருஷம் போடல நாற்பத்தி ஆறு திட்டம் நம்மளோட ஓன் சோர்ஸில் பண்ணுறது அறிவிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாமே நெருங்கியாச்சு. மூணு குறுங்காடு மட்டும்தான் பாக்கி. முதியோர் பூங்கா எல்லாமே வேலை நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு முதியோர் பூங்கா பட்டன் ஒன்றும் லைவுக்கு வந்துடும். இப்போது கூட்டம் ஆரம்பமாகிறது. மற்ற கேள்விகள் கூட்டம் முடிஞ்சோன்னா பதில் சொல்கிறேன். நன்றி.